அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஆடியோ கேட்கும்னு நினைக்கிறேன். அந்த லைஃப் அந்த லைவ் வந்து கொஞ்சம் ஒரு சிக்னல் இஷ்யூனால ஸ்டாப் ஆயிருச்சு. இப்போ இந்த லைவ்ல வந்து ஆரம்பிச்சிடலாம். இப்போ எல்லாரும் இப்போ கொஞ்ச நேரம் நம்ம தவம் பண்ண போகிறோம். உங்களுடைய இடத்துல வந்து ரிலாக்ஸ்டாக உட்காந்துக்கோங்க. நேற்று சொன்னது போல தான் பத்து முறை ஓம் மந்திரம் சொல்ல போகிறோம். நல்லா இழுத்து சொல்லணும். ஓன்னு சொல்லும்போது வயிறு பெருசாகிற மாதிரியும், அதாவது அடி கீழேருந்து நம்ம ஓன்னு இழுத்து மேலே இம்முன்னு சொல்லும்போது நம்ம நெற்றி போட்டுக்கிட்ட அங்கே ஒரு அழுத்தம் வர மாதிரியும் நம்ம வந்து பாவிச்சுக்கணும். நம்ம சொல்ல சொல்ல நம்ம நெற்றி போட்டுக்கிட்ட அந்த உறுத்தலும் ஏற்படும். இப்போ நம்ம சொல்ல ஆரம்பிக்கலாம். நல்லா மூச்சை இழுத்து ஓ ஒன்று, ஓ இரண்டு, ஓ. சில நொடிகள் வந்து நம்ம அமைதியாக தவம் செய்வோம்.
இப்போ எல்லாரும் கண்ணை திறந்துக்கலாம். நேற்று தவம் பயிற்சி செஞ்சுருப்பீங்கள்ல, நம்ம அந்த ம மனம் சார்ந்த பயிற்சி கொடுத்துருப்போம்ல, அந்த பயிற்சியில் எதுவும் சந்தேகம்னாலும் நீங்கள் உங்கள் லைவ் கமெண்ட்டில் கேட்கலாம். இல்லை உங்களுடைய அனுபவங்கள் இருந்தாலும் அந்த க சேட்டில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இன்னைக்கு வந்து நம்ம மனம் சார்ந்த ஒரு பயிற்சியை பார்க்க போகிறோம். இப்போ எல்லாரும் நம்ம வந்து இந்த ஏழு நாட்கள் வந்து இந்த ஆசீவக பிரம்மச்சரியம் இது நம்ம கடைபிடிப்போம். இதில் முக்கியமான ஒரு ஒழுக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உணவு, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு. இந்த உணவு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இந்த வாட்டி என்ன ரூல் வச்சுருந்தோம்? நான்வெஜ், அதாவது நம்ம மாமிசங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வெஜிடேரியனில் கூட அதிக ருசி தரக்கூடிய உணவு வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. புலால் உண்ணாமை பார்த்தீங்கன்னா நம்ம முருகன் வந்து சைவத் புலால் உண்ண புலாலை மறுத்தவர் தான். அதனால் அவருக்காக நம்ம வேண்டிக்கும் போது நம்ம புலால் உண்ணாமை வந்து நம்ம இருந்தாகணும். இன்னும் ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்குல்ல, இதில் வந்து நமக்கு வந்து ருசிக்காக சாப்பிட்றோம். இந்த ருசியை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்காகவும் நம்ம இந்த இதை நம்ம பயிற்சியை வந்து நம்ம பண்ணுறோம். புலாலை உண்ணாமல் இருக்கும். இதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இருக்கிற அனைத்து உணவுகள்லையும் நீங்கள் எந்த உணவு வேணால் எடுத்துக்கலாம், எக்ஸ்ட்ரீம் லெவலான டேஸ்ட் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் தான் இருக்கும். புலாலில் தான் அதிகப்படியான சுவை வந்து இருக்கும். இப்போ அதனால தான் வந்து முதல்ல வந்து அதை நம்ம நிறுத்துகிறோம். அதை தாண்டி மற்ற காரணங்களும் இருக்குது. அதனால் உடல் சூடாகும், உஷ்ணமாகும், அதுக்கப்புறம் காம எண்ணங்கள் வரும். அது சார்ந்து பல தடைகளும் இருக்குது ஆன்மீகத்தில். இப்போ டைஜஷன் கூட அதிகமாக ஆகாது. அதுனா அதனால தான் வந்து முதல்ல வந்து அதை நிறுத்துகிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன்லேயும், அதாவது சைவ உணவுலேயும் வந்து இது போன்ற சில சிக்கல்களும் இருக்குது. காம உணர்வுகள் வரக்கூடிய சைவ உணவு இருக்குது.
உடல் உஷ்ணமாகக்கூடிய சைவ உணவும் இருக்குது. அதையுமே வந்து நம்ம இந்த வாட்டி வந்து நம்ம தவிர்த்துக்கணும். அதீத ருசி தரக்கூடிய எந்த உணவாக இருந்தாலும் நம்ம இந்த ஏழு நாட்கள் நம்ம எடுத்துக்கக்கூடாது. இப்போ இன்றைக்கி நம்ம மனம் சார்ந்த பயிற்சியை பார்ப்போம். என்னென்னா, இப்போ இந்த ஏழு நாட்கள் வந்து நீங்கள் உணவு கட்டுப்பாட்டில் இருப்பீங்கள்ல, இருக்கும்போது உங்கள் மனமானது என்ன சொல்லும்? பழையபடி உணவு சாப்பிட சொல்லும். ஏற்கனவே நீங்கள் வந்து நொறுக்கு தீனி, இந்த ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட் சாப்பிட்ருப்பீங்க. அதேமாதிரி ருசியான உணவை வந்து நீங்கள் சாப்பிடுவீங்க. அதெல்லாம் வந்து திருப்பி சாப்பிட சொல்லும். அது எப்படி பண்ணுன்னா, நம்ம மனமானது ஒரு ஆர்டிஃபிஷியலாக, அதாவது ஒரு மாயை போன்று, ஒரு இல்லாத ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு க ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு பசியை உருவாக்கும். நம்மளை அதை சாப்பிட வைக்கிறதுக்காக ஒரு செயற்கையான பசியை தூண்டும். நம்ம என்ன நினச்சிப்போன்னா, நமக்கு பசிக்குது, அப்போ நம்ம அதை போய் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்ருவோம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், காலையில் வந்து ஒரு டிஃபனோட யாரும் வடை சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தினமும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த ஏழு நாள் பயிற்சியில் வந்து நம்ம அதை வ வடையை வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் நம்ம மனம் மனமானது என்ன பண்ணுன்னா, அந்த வடை சாப்பிடக்கூடிய அந்த நேரத்தில் நமக்கு பசியை தூண்டும். நம்ம என்ன நினைப்போம், நமக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வ அந்த வடையை சாப்பிட நினைப்போம். ஆனால் அதான் கிடையாது. இது வந்து ஒரு செயற்கையான பசி. நம்ம உடல் ரீதியான பசிக்கும் மனம் ரீதியான பசிக்கும் வேறுபாடை நம்ம தெரிஞ்சுக்கணும். மனம் வந்து அதுக்கு தேவையானது கிடைக்கலன்னா ஒரு மாயையான ஒன்றை உருவாக்கும், ஒரு செயற்கையான பசியை உருவாக்கும். இப்போ டீ சாப்பிட டீயில் அடிக்டாக இருப்பாங்க நிறைய பேர். அதை வந்து சாப்பிட தூண்டுனா மனசு எப்படின்னா, டைரெக்டாக நீ டீ சாப்பிடுன்னு சொல்லாது. அந்த சா அதை பார்த்த உடனே ஒரு பசியை தூண்டும். நம்ம என்ன நினைப்போம்னா, ஓகே பசிக்குது, அப்போ நம்ம அதை சாப்பிட்லான்னு சொல்லி அந்த டீயை வந்து அருந்துவோம். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன கவனிச்சுக்கணும்னா, இன்றைக்கி நீங்கள் இதை கவனித்து பாருங்கள். ஏன்னா நம்ம உணவு கட்டுப்பாடில் இருக்கோம், நமக்கு வந்து இது சுலபமாக நமக்கு தெரியும். இன்றைக்கி வந்து நீங்கள் கவனித்து பாருங்கள், நம் மனமானது நம்ம சாப்பிடக்கூடிய சமயத்தில் இதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிடு அந்த மாதிரி நம்ம தூண்டும்ல, தூண்டும் போது இயல்பாகவே ஒரு பசி உணர்வை தூண்டி விடும். பசி எடுக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அது உடல் ரீதியான பசியே கிடையாது. நம்ம என்ன பண்ணணும்னா, அது உண்மையான பசியா, அதாவது உடல் ரீதியான பசியா இல்லை மன ரீதியான பசியான்றதை நம்ம செக் பண்ணி பார்க்கணும். எப்படி? இப்போ வந்து நம்ம மதியானம் சாப்பிட போகிறோம். அப்போ அந்த சமயத்தில் மனம் வந்து ஏதோ ஒரு பசியை தூண்டுது. இது மன ரீதியான பசியா உடல் ரீதியான பசியான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்னா, ஒரு பசி தூண்டுது இல்லை, பசிக்கும் போது நம்ம சாப்பிடுவோம். சரி பசிக்குது நம்ம போய் சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம சாப்பிட போனோம்னு வச்சுக்கோங்களேன். இல்லை இல்லை எனக்கு இதுதான் வேணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ பிரியாணி எடுத்துப்போமே. இப்போ மத்தியான சமயத்தில் பிரியாணி சாப்பிடணும்னு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். பசி எடுக்குது.
அப்போ வந்து சரி பசிக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எது வேணால் சாப்பிட்லாம். நம்ம சாப்பிட போகும்போது நம்ம மனசு விடாது. இல்லை இல்லை பிரியாணி தான் சாப்பிடணும்னு சொல்லும். அப்போ அங்கே தான் நம்ம உஷாராயிக்கணும். இது வந்து உடல் ரீதியான பசி கிடையாது, இது வந்து மனம் ரீதியான ஒரு மாயை தான், போலியாக உருவாக்கப்பட்ட பசி தான். இதே தான் காமத்துக்கும் உடல் ரீதியான தேவை ஒன்று இருக்குது, ஆனால் மனமே வந்து ஒரு போலியான காம உணர்வை உண்டாக்கும். இதை நம்ம கண்டுபிடிச்சி வேறுபடுத்திட்டோம்னாலே இதுலேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் கவனித்து பாருங்கள், உங்களுக்கு வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவில் எந்த உணவில் அடிக்டோ அது சார்ந்து உங்கள் மனம் உங்களை கூட்டிச் செல்லும், அதை வாங்க சொல்லும். அது வந்து அது சொல்லும்போது நீங்கள் கவனித்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலான ஒரு பசியை உருவாக்கும். அது வந்து ஒரு போலியான பசி. இன்றைக்கி அதை கவனித்து பார்த்துட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை இன்றைக்கி அந்த நோத்து நோட்டில் வந்து எழுதிருங்க. எல்லாருமே வந்து நோட்டில் எழுத பழகுங்க. அப்போ தான் வந்து உங்கள் உங்களுடைய வீக்னஸே உங்களுக்கு தெரிய வரும். உங்களுடைய கேள்விகள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்கலாம். ஒரு சிலர் கேட்டிருக்காங்க, நம்ம வந்து ஏன் காலையில் தான் மெடிடேஷன் பண்ணணுமா? அதாவது இப்போ நம்ம இந்த கூட்டு கூட்டாக மெடி மெடிடேஷன் பண்ணுறோம்ல, இதற்கான காரணம் பார்த்தீங்கன்னா எப்போ வேணால் பண்ணலாம். நம்ம முன்னாடியே சொன்னது போல தான் மெடிடேஷன் வந்து நம்ம நினச்ச நேரத்தில் எப்போ வேணால் பண்ணலாம். ஆனால் காலையில் எந்திரிச்சு பண்ணுறதுல என்ன சிறப்புன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த ஒரு டிசிப்ளின் உண்டாகும். ஏன்னா இந்த சமயத்தில், அதாவது நம்ம இந்திய நேரப்படி அஞ்சு மணிக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலானோர் எந்திரிக்க மாட்டாங்க. பெரும்பாலானோர் பண்ணாத ஒரு விடயத்தை நம்ம பண்ணும்போது நமக்கு இயல்பாகவே அந்த டிசிப்ளின் உண்டாகும். இப்போ நமக்கு மிலிட்டரியிலலாம் பார்த்தீங்கன்னா மார்ச் ஃபாஸ்ட்லாம் பண்ணுவாங்கள்ல, மார்ச் ஃபாஸ்ட்லாம் ஒரே மாதிரி பண்ணுவாங்க. அவங்க மார்ச் ஃபாஸ்ட் வந்து அது அவ்வளோ பெரிய உடற்பயிற்சிலாம் கிடையாது. ஆனால் அது ஏன் பண்ணுறாங்கன்னா அது ஒரு டிசிப்ளின் உண்டாகிறதுக்காக தான் பண்ணுவாங்க. காலையில் விடிய காலையில் எழுந்திரிச்சு எல்லோரும் வந்து கிரௌ கிரவுண்டை சுற்றி மார்ச் ஃபாஸ்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். நமக்கு ஒரு ஒழுக்கம் உண்டாகிறதுக்காக தான் நம்ம காலையில் எந்திரிக்கிறோம். இது பலராலையும் முடியாது. காலையில் வந்து ஒரு ஒரு ஏழு நாட்கள் தொடர்ந்து எந்திரிக்கிறது ஒரு சேலஞ்சான விடயம்தான். அப்படி எந்திரிச்சாலே நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்கள் உண்டாகும். அது முடியாதவங்க, வேறு வேலைக்கு போகிறவங்க, அது நம்ம பிரச்சனை கிடையாது. ஆனால் அது முடிஞ்சவங்க வந்து அந்த சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டுட்டு எந்திரிக்கணும் எந்திரிக்கணும்.
இஸ்ரேல் ஈரான் பற்றி ஐயா வந்து ஒரு விழியம் இன்டர்வியூ பேசியிருக்காரு. நம்ம நேற்று கூட இங்கிலீஷ் சேனல் வந்து போட்டிருக்கோம், அது பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம தமிழில் பேசுகிறது வந்து இன்னைக்கு இல்லை நாளைக்குள்ளே வந்து நம்ம போட்டுருவோம், இந்த சேனலில் தான் போடுவோம். இப்போ நம்ம வந்து சாப்பாடு, இந்த உணவு கட்டுப்பாடு இருக்குல்ல, இன்றைக்கி வந்து நம்ம எல்லாருமே முயற்சி பண்ணி பார்ப்போம். நமக்கு வந்து ஒரு உணவை நோக்கி வந்து நம்ம மனம் வந்து நம்மளை இழுத்து செல்லும். அது வந்து ஒரு டீ குடிக்கிறதாகவும் இருக்கலாம், இல்லை எதுவாக வேணாலும் இருக்கலாம். நமக்கு பிடிச்ச உணவாக இருக்கும். அதை வந்து நம்ம சரியாக கவனித்து இது உண்மையான பசியா இல்லை வந்து நம்ம மன ரீதியான பசியா அப்படின்றத நம்ம கவனிக்கணும். இந்த இந்த வாரம் வந்து நம்ம நம்ம ஞாயிற்றுக்கிழமை நம்ம மனம் ரீதியான ஒரு கிளாஸ் வந்து நம்ம சென்னையில் நடத்த இருக்கிறோம். ஒரு புதுவிதமான ஒரு மெடிடேஷனை வந்து சொல்லலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். சென்னைக்கு வர முடிஞ்சவங்க கண்டிப்பாக குடும்பத்தோட கூட வாங்க. ஏன்னா நம்ம அந்த கிளாஸை முடிச்சுட்டு காலையில் முடிச்சுட்டு நம்ம வந்து ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டு நம்ம காவடி வேல்லாம் அழகு குத்திட்டு நம்ம முருகன் கோயிலுக்கு போகலான்னு ஒரு பிளானு. நம்ம ஐயாவும் வர போகிறாரு. அதனால் நம்ம சென்னைக்கு வர விரும்புகிறவங்க நிச்சயமாக வாங்க, குடும்பத்தோடு வாங்க. ஒருத்தர் மட்டும் கட்டணம் செலுத்தினா போதும், இரநூற்றி ஐம்பது ரூபாய் செலுத்தணும். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு வந்து கட்டணம் தேவையில்லை, இலவசமாகவே வரலாம். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க, நம்ம நாளைக்கு கூட அந்த சந்தேகங்களை வந்து தீர்த்துடலாம். சென்னையில் இடம் எங்கேன்னு கேட்டிருக்கீங்க. அது கூடிய சீக்கிரம் வந்து நம்ம வெள்ளிக்கிழமை அந்த சமயத்தில் நம்ம சொல்லுவோம். இப்போதைக்கு வந்து திருப்போரூர் முருகன் கோயில் வந்து நம்ம இப்போதைக்கு திட்டம் போட்டிருக்கோம். ஆனால் வேறு எதுவாக கூட நம்ம மாற்றலாம். பட்டு நம்ம வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைக்குள்ளே நம்ம ஃபைனலைஸ் பண்ணிடுவோம். நீங்கள் அந்த குழுவில் இணைஞ்சிட்டிங்கன்னா அதில் தகவல்லாம் வந்துடும். அது இறை வழிபாடு மற்றும் தவம் இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து கேட்டிருந்திருக்காரு. இதை மட்டும் நம்ம சொல்லி இதோட முடிச்சுக்கலாம். அதாவது நம்ம ப்ரேயர் கா கடவுள்கிட்ட வந்து இறை வழிபாடு அது பண்ணுறதுக்கும் தவம் பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசம் வேறு எதுவும் எதுவும் கிடையாது. தவம்ன்றது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம உடற்பயிற்சி பண்ணுறோம்ல, உடலை பாதுகாக்கிறதுக்கு உடற்பயிற்சி பண்ணுறோம். அது போல தான் மனதுக்கான பயிற்சி தான் தவம்.
ஆனால் வந்து இப்போ இறை வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடவுளுடன் தொடர்பு கொள்வது தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரோல் ப்ளே கேம் ப்ளே பண்ணுறது நம் மனமானது தான். நம் மனம் நுட்பமாக்கணும்னா இன்னும் நம்ம கடவுளோட நேரடி நம்ம தொடர்பு கிடைக்கும். இன்னமும் வந்து கடவுள்கிட்டேருந்து நமக்கு நேரடியான நம்ம நமக்கு இப்போ புது புது கண்டுபிடிப்புகள்லாம் இப்போ நம்ம ஐயா கண்டுபிடிக்கிறார்ல, அதெல்லாம் வந்து நம்ம பிரபஞ்சத்திலேருந்து நமக்கு நேரடி வரக்கூடிய தொடர்பு தான். இது நம்ம தவம் ஒழுங்காக செய்யும்போது இது இன்னும் சுலபமாக நமக்கு கிடைக்கும். இறை வழிபாடு நம்ம பண்ணும்போது, பக்தியாக பண்ணும்போது இதுவும் ஒரு வந்து ஒரு டிசிப்ளினை தான் நமக்கு கொடுக்கும். ஏன்னா நம்ம நம்மளால் இப்போ கடவுளை பார்க்க முடியாது, நம்மளால் உணரக்கூட முடியாது. இருந்தாலும் நாம் தினம் தினம் இறை வழிபாடு பண்ணும்போது நமக்குள்ள ஒரு ஒழுக்கத்தை உண்டாக்கும், நம்ம தப்பு பண்ண தூண்டாது. இன்னைக்கு இத்துடன் இந்த லைவை வந்து நம்ம முடிச்சுக்கலாம். இன்னைக்கு நாள் மூன்று, இன்னும் நம்ம வந்து நமக்கு நான்கு நாட்கள் தான் இருக்குது. சரியாக அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த ரூல்ஸை வந்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நாள் ஃபாலோ பண்ணலாம் கூட பரவாயில்ல, இனிமே கூட இன்னையிலேருந்து நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.